கடைசியா பூமியில டைனோசர்கள் இருந்த காலத்துலதான் சந்திரன்ல எரிமலை வெடிச்சது. இது உண்மைதானா? யானைகள் குதிக்க முடியாதுன்னு தெரியும். இதே மாதிரி குதிக்க முடியாத வேறு ஏதாவது விலங்கு இருக்குதா? இந்த உலகத்துல இருக்கிறதுலேயே ரொம்பவும் சின்ன நாய் பிரீட் எது? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட பத்து வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. ஏறக்குறைய இருபத்து நான்கு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் நிலவுல ஆக்டிவா இருக்கிற வால்கானோ, அதாவது செயல்பாட்டோட இருக்கிற எரிமலைகள் இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி பெருமளவுல எரிமலை வெடிப்பு நிலவுல நடக்கல அப்படின்னு தான் இத்தனை காலம் விஞ்ஞானிகள் கருதியிருந்தாங்க. ஆனா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுல நாசாவோட லூனார் ரீகனைசன்ஸ் ஆர்பிட்டர் நிலவோட மேற்பரப்பு எடுத்த படங்கள் நிலவுல சமீபத்துல கூட எரிமலை வெடிப்பு இருந்திருக்கலாம்னும் பரிந்துரை செஞ்சது. இரண்டாயிரத்து இருபதுல சீனாவோட சைனீஸ் லூனார் எக்ஸ்ப்ளோரேஷன் புரோகிராம் மூலமா நிலவோட மேற்பரப்புல இருந்து கிளாஸ் பீட்ஸ் அப்படிங்கிற மூணு கண்ணாடி மணிகள் கொண்டு வந்துச்சு. இந்த கிளாஸ் பீட்ஸ்களை ஆய்வு செஞ்சதுல ஏறக்குறைய பன்னிரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்திரன்ல எரிமலை செயல்பாடு இருந்துச்சு அப்படிங்கிறத உறுதி செஞ்சிருக்குது. இது முன்னாடி விஞ்ஞானிகள் நினைச்சதை விட ரொம்பவும் சமீபத்திய நிலவோட எரிமலை வெடிப்பாகும். இதுவரைக்கும் இருந்த தகவல்களோட அடிப்படையில நிலவுல பெரும்பகுதி எரிமலை செயல்பாடு இருந்ததாவும் முதல் எரிமலை வெடிப்பானது ஏறக்குறைய நானூற்று இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்துச்சு. ரொம்பவும் செயல்பாட்டோட இருக்கிற எரிமலைகள் சமீபகாலத்துல ஏற்படல அப்படிங்கிறதையும் நிலவோட மேற்பரப்பிற்கு அடியில ஓரளவுக்கு உருகிய மையப்பகுதி இன்னும் இருக்கலாம்னும் விஞ்ஞானிகள் கருதுறாங்க. அப்போலோ லெவன் தரையிறங்கிய தளத்திற்கு ஏறக்குறைய நானூறு கிலோமீட்டர் தொலைவுல மேரே டிரான்குவிலிடாட்டிஸில் அப்படிங்கிற ஒரு லாவா டியூப் அப்படிங்கிற எரிமலை வாய்க்குழாய் அமைஞ்சிருக்குது. பழங்காலத்திலிருந்தே நெத்தியில ஒரு பெரிய ஒற்றை கூர்மையான சுருள் கொம்பு கொண்ட ஒரு குதிரையோட வடிவமான யூனிகார்ன் தான் ஸ்காட்லாந்தோட தேசிய விலங்காக இருக்குது. இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இருந்து ஸ்காட்டிஷ் ஹெரால்டிக் அடையாளமாக இருந்து வருது. ஒரு தனி நபரோ குழுவோ படைக்குழுவோ அல்லது நாட்டோட படைக்குழுவோ தங்களுக்கென அடையாள சின்னமாக வைத்துக் கொள்வதுதான் ஹெரால்டி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த யூனிகார்ன் அப்படிங்கிறது இயற்கையாவே சிங்கத்தோட எதிரியாக நம்பப்படுது. இந்த சின்னம் ஸ்காட்லாந்துல கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆங்கில அரசு குடும்பம் ஏற்றுக்கொண்ட சின்னம். பதினைந்தாம் நூற்றாண்டுல மூன்றாம் கிங் ஜேம்ஸ் அவர்கள் தன்னோட தங்க நாணயங்கள்ல இந்த யூனிகார்ன பொறிச்சிருந்தாரு.
யானைகள் மட்டுமே குதிக்க முடியாத விலங்கு அப்படின்னு பரவலா ஒரு கருத்து இருக்குது. ஆனா அது உண்மையில்ல. ஸ்லோத்கள், ஹிப்போபோட்டமஸ் அப்படிங்கிற நீர்யானைகள், ரைனோசரஸ் அப்படிங்கிற காண்டாமிருகங்கள், ஸ்டார்ஃபிஷ் அப்படிங்கிற நட்சத்திர மீன்கள், பிளாம்கள், கமேலியன் அப்படிங்கிற பச்சோந்திகள், ஜிராஃபி அப்படிங்கிற ஒட்டகச்சிவிங்கிகள், கேபிபாரஸ்கள், சீ ஸ்பாஞ்சஸ் அப்படிங்கிற கடற்பாசிகள், பார்க்கியூம்பைன் அப்படிங்கிற முள்ளம்பன்றிகள் ஆகியவையும் இதுபோல இன்னும் பல உயிரினங்களாலேயும் கூட குதிக்க முடியாது. இதுல யானைகள் குதிக்க முடியாததற்கு பல காரணங்கள் இருக்குது. தரையில வாழ்ற பாலூட்டிகள்லேயே அதிக பருமனுள்ள விலங்கு அப்படின்னா அது யானைதான். இதோட கால்கள் மற்றும் கணுக்கால்கள்ல குறிப்பாக குதிப்பதற்கான நெகிழ்வுத்தன்மை இல்லாத மாதிரி பலவீனமாக தசைகளை கொண்டிருக்குது. மட்டுமில்லாம இதோட எலும்புக்கூடு வடிவமைப்பானது குறிப்பாக கால் எலும்புகள் கீழ்நோக்கியபடி அமைஞ்சிருக்குது. இதனால இதுங்க தரையிலிருந்து குதிப்பதற்கு ஏதுவா இல்லை. மனுஷனோட மூளையானது செயல் செய்து கொண்டிருக்கிற நிலையில தினமும் ஏறக்குறைய நானூறுல இருந்து ஐநூறு கலோரிகள் வரையில எரிக்குது. இது மொத்த ஆற்றல் தேவையில ஏறக்குறைய இருபது சதவிகிதம். ஒரு நாள் முழுவதும் தூங்கினால் உங்களோட மூளையானது குறைந்தது இருநூற்று நாற்பது கலோரிகளை எரிச்சிடும். அதுல இருந்து பார்த்தா முழிச்சிட்டு இருக்கிற நேரத்துல மூளையோட செயல்பாட்டிற்கு ஏறக்குறைய நூற்று அறுபதுல இருந்து இருநூற்று அறுபது கலோரிகள் வரையில மட்டுமே தேவைப்படுதுன்னு எடுத்துக்கலாம். மூளை செயல்பட்டிருக்கிற போதை விட தூங்கிட்டிருக்கிற போது அதிக கலோரியை எரிக்கிறதுக்கு எப்படி அப்படின்னா உடம்புல தசைகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் உணர்ச்சி உள்ளீட்டை செயலாக்குதல் போன்ற பெரும்பாலான செயல்கள்ல தசைகளை கட்டுப்படுத்துறது தானியங்கி செயல்முறையோட தொடர்புடையதா இருக்கிறதுதான் காரணம். இந்த உலகத்துலயே ரொம்பவும் சின்ன நாய் இனம் அப்படின்னா அது சிஹ்வாஹுவா அப்படிங்கிறதுதான். இருபது ஆண்டுகள் வரையில வாழ்நாள் கொண்ட ஸ்மூத்தான முடி கொண்ட இந்த நாய் இனமானது ஏறக்குறைய எட்டுல இருந்து இருபத்து மூணு சென்டிமீட்டர் வரையில நீளமும் ஏறக்குறைய ஒரு கிலோவுல இருந்து மூணு கிலோ எடை வரையில வளரக்கூடியது. அதிலேயும் இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்டதிலேயே மிகச்சிறிய நாய் இனமான சிஹ்வாஹுவா நாய் இனத்துலேயே ரொம்பவும் சின்னது அப்படின்னா அது புளோரிடாவைச் சேர்ந்த வனேசா செம்லர் அப்படிங்கிறவரு செல்லப்பிராணியா வளர்த்து வந்த மிராக்கிள் மில்லி அப்படிங்கிற நாய்தான். இது ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சென்டிமீட்டர் உயரம் மட்டுமே இருந்த இந்த நாய் பிறந்தபோது வெறும் இருபத்தெட்டு கிராம் மட்டுமே எடை கொண்டதா இருந்துச்சு. அந்த சமயத்துல இது உயிரோட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லேன்னு நினைச்சாங்க. ரொம்பவும் சின்ன நாயாக கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கிற இந்த மிராக்கிள் மில்லி அப்படிங்கிற இந்த சிஹ்வாஹுவா நாய் நாற்பத்தொன்பது தடவ குளோன் செய்யப்பட்டிருக்குது. பத்து தடவ குளோன் செய்யுறதா முடிவு செஞ்சபோது நாற்பத்தொன்பது தடவ குளோன் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு பிறந்த இந்த மிராக்கிள் மில்லி இரண்டாயிரத்து இருபதுல இயற்கையடைஞ்சது.
இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட பதினொன்னாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.